மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் நம்ம பல்வேறு சிறப்புகளை பார்த்தோம். உள்ளே இருக்கக்கூடிய மூர்த்தத்தினுடைய சிறப்புகளையும் பார்ப்போம். உள்ளே இருக்கக்கூடிய மூலவருக்கு பேரு பரவாசுதேவ பெருமாள் அப்படின்னு பேர். ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக பன்னெண்டு அடி உயரத்துல திருப்பதியில் நீங்க எப்படி பெருமாளை சேவிப்பீங்களோ அதை போலவே இங்க இருக்கக்கூடிய பெருமாளையும் நீங்க சேவிக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய கோயிலுக்கு ராஜகோபால சுவாமி கோயில் அப்படின்னு பெயர் இருக்கு. அப்ப உள்ள இருக்கிற மூலவருடைய பெயரும் பரவாசுதேவர் தான். அப்ப யாருடைய பெயரால் இந்த கோயில் அழைக்கப்படுது அப்படின்னா உற்சவராக இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி பெயரால தான் இந்த கோயில் அழைக்கப்படுது. மூலவரை விட இந்த உற்சவர் புகழ் பெற்றவராக வந்து திகழ்றாரு. ஒரு குழந்தை வடிவுல, குழந்தை எப்படி இருக்கும், அது வந்து காலில் வந்து தண்டை போட்டிருக்கும், சலங்கை போட்டிருக்கும், இடுப்புல வந்து அரைநான் கொடி போட்டிருக்கும். அந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் இங்க இருக்கக்கூடிய உற்சவர் வந்து காட்சி கொடுக்கிறாரு. இந்த உற்சவருக்கு தான் எல்லா திருவிழாக்களும் நடைபெறுகிறது. இந்த உற்சவர் தான் திருவீதி உலா வரக்கூடியவராகவும் திருவீதி உலா வரக்கூடிய வேளைகளிலே இவர் குழந்தையாக மண்டியிட்டு வரக்கூடியது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் எல்லாமே இந்த உற்சவருக்கு தான். இந்த உற்சவருக்கு தனி அபிஷேகம் உண்டு. ஆனா அபிஷேகம் எப்படின்னா காலுக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. உடல் முழுவதும் அவர் வந்து அபிஷேகம் செய்து கொள்வதே இல்லை. அது மட்டும் அல்லாம மூலவராகிய பரவாசுதேவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி தராரு. அவருக்கு பக்கத்திலேயே செங்கமல தாயாருக்கு தனி சன்னதி இருக்கும். இந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயில்ல பிரம்மோற்சவமாக பங்குனி மாதத்தில் பதினெட்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த பங்குனி மாத பதினெட்டு நாள் விழாவை சுற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களும் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இந்த விழா இருக்குது. இந்த பதினெட்டு நாளினுடைய இடைப்பகுதியில தான் வெண்ணெய்த்தாளி என்று சொல்லக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. அந்த நாள்ல இங்க குழந்தையாக இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி ராஜ வீதியில எழுந்தருளி செல்வார். அப்படி செல்லுகிற போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெண்ணெயை எடுத்து எப்படி இந்த கிருஷ்ணாவதாரத்திலே வெண்ணெய் திருடராக காட்சி கொடுக்கிறாரோ அதை போல வெண்ணெயை வேணுங்கிற அளவுக்கு வந்து மக்கள் வந்து தன்னுடைய கைகளில் இருந்து இந்த ராஜகோபால சுவாமி மீது வந்து அள்ளி வாரி இறைக்கக்கூடிய அந்த உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இந்த திருக்கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆடிப்பூரத்திலே இங்க இருக்கக்கூடிய செங்கமல தாயாருக்கு தேர் திருவிழா இங்க உள்ள பிரகாரத்துக்குள்ளேயே நடைபெறுகிறது. இந்த செங்கமல தாயார் வந்து உள்ளிருந்து வெளியே போவதே கிடையாது. அதனால இந்த அம்மையாருக்கு ஹேமாம்புஜவல்லி அப்படின்ற ஒரு பெயரும், உள்ளிருந்து வெளியிலே போகாததுனால படிதாண்டா பத்தினி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் சொல்லி அழைக்கப்படுது. வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனுமிடையாளுடும் இளையானுடும் போனான் மையோ மரகதமோ மரிமுகிலோ மரிகடலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையவன் ஆனானே அப்படின்னு கம்பர் ராமவதாரத்தை சிறப்பித்து போற்றுகிறார். அதை போலவே இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய அவதாரமாகிய ராஜகோபால சுவாமியை நாம என்னவென்று சொல்லுவது? அவருடைய அழகை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் அப்படின்ற அளவிற்கு குழந்தையாகி இந்த ராஜகோபால சுவாமி ஒரு பசு கூட்டங்களுக்கு மத்தியிலே நின்று கொண்டு நமக்கு கையிலே தடியை வைத்துக் கொண்டு ஒரு ஆணிரைகளை மேய்ப்பதற்கு போகிற போது எப்படி காட்சி கொடுப்போமோ அதை போல ஒரு ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய சிறுவனாகவே இவர் வந்து காட்சி தராரு. இவருடைய இடையில் கட்டியிருக்கக்கூடிய அந்த வேட்டி அவருடைய முழங்காலுக்கு நடுவிலே சென்று மீண்டும் வந்து தலைப்பகுதியை அடைவதை போல வந்து கட்டியிருப்பாங்க. அதாவது தலைக்கு வேற வேஷ்டியோ இடைக்கு வேற வேஷ்டியோ கட்டாம ஒரே வேஷ்டியை ஆயர்குல சிறுவனை போல அலங்காரம் செய்து வந்து காட்சி கொடுப்பாரு. இப்படி அழகு பொருந்திய இந்த ராஜகோபால சுவாமிக்கு எண்ணற்ற மன்னர்கள் வந்து திருப்பணி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இது காலத்தால் பழமையான கோயிலா இருந்தாலுமே சோழர் காலத்துல கிபி பதினோராம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த சோழர்கள் எல்லாருமே இங்க கைங்கரியம் செஞ்சிருக்காங்க. அதிலும் குலோத்துங்க சோழன் தான் முன்னாடி இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தையும் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மதில்களை எல்லாம் சீரமைத்து கொடுத்திருக்கிறாரு. அதனால இந்த கோயிலுக்கு குலோத்துங்க சோழ விண்ணகரம் அப்படின்னு சோழர் காலத்துல ஒரு சிறப்பு பெயர் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ராஜாதிராஜனும் வந்து இந்த கோயிலுக்கு இங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நிறைய திருப்பணிகளை செஞ்சதனால அவருடைய பெயராலும் ராஜாதிராஜ சோழ விண்ணகரம் அப்படின்னும் இரண்டாம் ராஜராஜனும் மூன்றாம் ராஜராஜனும் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்த தஞ்சாவூரை ஆட்சி செய்த நாயக்க மன்னர்களும் இங்க வந்து இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை செய்திருக்காங்க. தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களுடைய சிலைகளை எல்லாம் உள்ள நிறைய இருக்கு, அதையெல்லாம் நாம வந்து பார்க்க முடியும். இந்த செண்பகாரண்ய கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய ராஜகோபால சுவாமி திருக்கோயிலை நம்ம நிறைய புகழையும் சிறப்பையும் முழுவதுமா பார்த்தோம். இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமியும் பரவாசுதேவ பெருமாளையும் செங்கமல தாயாரையும் வழிபட்டு செல்லக்கூடியவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, ஆயிரம் பசுக்களை தானமாக கொடுத்த பலனும் காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் ஒரே முறையாக சென்று வந்த பயனும் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு பெருமை இந்த ராஜகோபால சுவாமி திருக்கோயிலுக்கு வேற என்ன இருக்க முடியும்? உள்ளே மூலவராகிய பரவாசுதேவ பெருமாளை தரிசித்துட்டு நீங்க அப்படி வலம் வருகிற போது தும்பிக்கை ஆழ்வாரை தரிசிக்க முடியும். தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, மூல கணபதியாக இருக்கக்கூடிய ஆதி விநாயகராக இருக்கக்கூடிய விநாயக பெருமாள் சுற்றி வரக்கூடிய வெளி பிரகாரத்துல வந்து இருப்பாரு. அது எப்படி இருப்பாருன்னா, திருமண் தரித்து கொண்டு அந்த நெற்றியில் வந்து முழுவதுமாக நாமம் தரித்து கொண்டு நமக்கு வந்து காட்சி தருவார். அவருக்கு வந்து பேரு தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு இங்க பேரு. அவரை தரிசிச்சுட்டு அப்படியே நீங்க வலம் வந்து வெளியில வருகிற போது கிருஷ்ணரோடு பிறந்தார் இல்லையா மாயாதேவியார், கம்சன் வந்து எட்டாவது குழந்தையை வந்து கொல்லுவதா நினைத்து கொண்டு தூக்கி சுவரில் அடிக்கிற போது மாயாதேவியாக மாறி காளி வடிவத்திலே நான் வந்து இங்க இருக்கிறேன், இது வந்து உன்னை கொல்ல வந்த பிறவி கிடையாது அப்படின்னு சொல்லி மறைந்து போவார்கள் இல்லையா, அந்த சகோதரியாகிய மாயாதேவி அப்படின்றவங்க இங்க துர்க்கையாக வந்து கிருஷ்ணரை தரிசித்துட்டு இப்படி வெளியில வருகிற போது காட்சி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டுமே இந்த கோயில்ல மற்றும் ஒரு பெருமையா இருக்குது. நீங்க மன்னார்குடி கோயிலுக்கு வந்தா மூலவரை பார்த்துட்டு அப்படியே வெளியில போகாம மூலவரை சுற்றி வலம் வந்து தும்பிக்கை ஆழ்வாரையும் மாயாதேவியாகிய கிருஷ்ணருடைய சகோதரியும் பார்த்துட்டு போங்க. இப்படிப்பட்ட அருமை பெருமை கொண்ட இந்த ராஜகோபால சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி Bigg Shots ஆன்மீக நேயர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த திருக்கோயிலில் உங்களை சந்திக்கும் வரை எங்களோடு இணைந்திருங்கள். வணக்கம்.